ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
வீட்டை பார்த்த உடனே புக் பண்ணுற மாதிரி ஒரு தரமான ஒரு வீடை தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் செங்கல்லையும் மணல்லையும் கட்டப்பட்ட ஒரு தரமான வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாடுலர் கிச்சன்லேருந்து நமக்கு டிசைன்டு வால் ஸ்ட்ரக்சர் ஒர்க்லேருந்து கபோர்டு ஒர்க்லேருந்து செம்ம மாதம் அந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கிறது தெரிஞ்சாவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணுறதுக்கு ஆவலாக இருப்பீங்க. நிறையா சொந்தங்கள் நிறையா வீட்டுக்கு வந்துன்னா சப்போர்ட் நமக்கு பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீட்டையும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேர்த்தியாகவும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் செமையாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைச்சுன்னா கோயம்புத்தூர் இடிகரை மணிகரம் மடத்தில் வீடு அமைச்சிருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ போல தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடியோக்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷன்ஸ். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தாறுக்கு நாற்பத்தஞ்சுங்க டைமென்ஷனில் ரெண்டே முக்கால் சென்ட்டில் ஆயிரம் square feet built up area plan பண்ணி செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. சவுத் ஃபேஸிங் சைடில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் வச்சுருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் போட்டு மாஸ்க் கட்டிருக்காங்க. லேசர் கட்டில் கேட் பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கார் பார்க்கிங் பதினாலுக்கு பதினாறுங்க சைஸில் செம்ம மாதம் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிக்கோட டைல்ஸ் ஒர்க்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பாட் லைட்லாம் போட்டு மிரட்டு மிரட்டு மிரட்டி தெளிக்கிறாங்க. மாஸ்லேயும் மாசுங்க போங்க. வாங்கினா இந்த மாதிரி வீடை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடை கட்டி அமைச்சிருக்காங்க. ஃபால் சீலிங் பண்ணிக்கிறாங்க. போர்ட்டிக்கோக்கு ஃபால் சீலிங் பண்ணிக்கிறாங்க. லாபம் நட்டா லாபம்னு சொல்லிட்டு கிரானைட்டில் ரெண்டு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு செம மாதம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் டோர் வந்து டீ குட்டில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் உள்ளே போனோம்னா ஷோகேஸ் ரேக் மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா பார்க்குற பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதே மாதிரி லிவிங் ஹால் வந்து பத்துக்கு பன்னெண்டு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாதம் கிராண்டாக ஆர்கிடெக்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு பூஜா கபோர்ட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா மிரட்டு மிரட்டு மிரட்டிருக்காங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. லைட் செட்டப்போட ஃபோக்கஸ் லைட்டோட கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காம்பேக்டாக பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் மாடுலர் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணி கொடுக்கணுமோ அந்தளவுக்கு குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே இல்லாமல் அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்க வீடு. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமாக மிரட்டி தெளிக்கிறாங்க போங்க. பத்துக்கு பன்னெண்டு சைஸில் ஃபஸ்ட்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கே வால் ஸ்ட்ரக்சர் ஒர்க்கில் லைட் செட்டப் கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. பெட்ரூம்க்கே அழகு சேர்த்துறது இந்த ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு தாங்க. அதே மாதிரி லைட் செட்டப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி தட்டிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா டிசைனாக இருக்குங்க. எதுவுமே வந்து குறையில்லாமல் கட்டிக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. ஏழுக்கு நாலுங்க சைஸில் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நேரே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி வீடு வேணுங்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த வீடு போனால் கிடைக்காதுங்கிற மாதிரி நமக்கு இந்த வீடு கொண்டு வந்திருக்காங்க. பார்த்து வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று சைஸில் கபோர்டு ஒர்க்லாம் மாசாக போட்டு இங்கேயும் மிரட்டி தள்ளியிருக்காங்க. ஷோகேஸ் ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் நமக்கு ஏழுக்கு அஞ்சுங்கிற சைஸில் பெரிய பாத்ரூம், ரெண்டுக்குமே பெரிய பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கே டைல்ஸுக்கு நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வெஸ்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான two B H K with car parking வீட்டோட மொத்த விலை ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை சிறிது குறைய வாய்ப்புள்ளதுங்க. டேரெக்டாக பேசினா கொஞ்சம் விலை சிறிது குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பிரம்மாண்டமான வீடு கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. அவ்வளோ ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கார் நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங், அவுட்ரு பாத்ரூம்லேருந்து ஜலமொழி தண்ணி தொட்டி போர்வெல்லேருந்து டிடிசி பிளான் பொருள்லேருந்து எல்லாமே சக்கரமாக இந்த வீட்டுக்கு இருக்குங்க. காம்பவுண்ட் வால் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் ஆயில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டு வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுதாங்க இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. அப்படியே விறுவிறுன்னு போனோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட்டில் நமக்கு ஸ்டேர் கேஸ் கட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இபி பாக்ஸ், கபோர்ட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வேணும்னா வந்து பார்த்திங்கன்னா பில்லர் தட்டி விட்டு மேலே தூக்கி ரைஸ் பண்ணி நமக்கு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டில் ஃப்யூச்சருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணிங்கன்னா கீழே ரெண்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு வேளை கட்டினோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் கீழ் வீட்டில் இருக்கிறவங்க பின்னாடி பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கலாங்க. துவைக்கிறதுக்குள்ள ஓவர் டேங்க் நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. சுற்றில வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க.